Audio Jungle.
வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் மாரியப்பன் அப்படிங்கிற ஒருத்தர் நமக்கு வந்து மெயில் அனுப்பியிருக்காரு. அவரோட ப்ராப்ளம் என்ன, அதை பத்தின டீட்டெயில தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரியான பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான டவுட்ஸ் பத்தின டீட்டெயில தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வந்து அவரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு கம்பெனில இருந்து ரிலீவ் ஆகி இப்பதான் நான் இன்னொரு கம்பெனில வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் தான் வந்து ஆகுது. இந்த கண்டிஷன்ல எனக்கு வந்து ப்ரீவியஸ் கம்பெனியில் உள்ள அமௌண்ட் வந்து எனக்கு ப்ரெசென்ட் கம்பெனிக்கு வந்து ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து ஆயிருக்குது. ஸோ இதை வந்து நான் ஸ்டாப் பண்ணட்டுமா இல்லை வந்து ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து ஆகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட ப்ரீவியஸ் கம்பெனியில் டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவரோட டவுட்டை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் நிறைய பேருக்கு இப்போ வந்து ஆகுது. ஸோ அதில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட், இந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து ப்ராசஸ் பண்ண விடலாமா இல்லைனா ஸ்டாப் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து ஆட்டோ டிரான்ஸ்ஃபரை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கிளைம் ஸ்டேட்டஸ் ரிக்வஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் ஸ்டாப் கொடுத்து என்ன ரீசனுக்காக ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணினீங்கன்னா உங்களோட ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஆனால் இந்த தப்பை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து உங்கள் அக்கௌண்ட்ல வந்து நடக்குது அப்படின்னா உங்களுக்கு தான் அட்வான்டேஜ். ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் மேனுவலாக டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணணும். ஆக்சுவலாக நம்ம வந்து நம்மளோட பிஎஃப் அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரெண்டு கம்பெனியில் மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கம்பெனி எல்லாத்தையுமே ப்ரெசன்ட் கம்பெனிக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அது கிரெடிட்டட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கிளைம் பண்ண முடியும். ஆனால் ஒரு சிலருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஒன்று ஆகுது. இந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் மெத்தடை ஆல்ரெடி வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் இது எல்லாரோட அக்கௌண்ட்லேயும் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நிறைய பேரோட அக்கௌண்ட்ல அந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது நடக்கவே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு அர்ஜென்ட் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு மேனுவலாக தான் டிரான்ஸ்ஃபர் வந்து போடணும். ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் உங்கள் அக்கௌண்ட்ல நடக்குதுன்னா உங்களுக்கு தான் அட்வான்டேஜ். ஸோ ஆட்டோ டிரான்ஸ்ஃபரை எப்போவுமே வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. உங்கள் அக்கௌண்ட்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் பக்காவா உங்களோட பிஎஃப் அமௌண்ட் ப்ரீவியஸ் கம்பெனியில் உள்ள அமௌண்ட் வந்து ப்ரெசென்ட் கம்பெனிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வந்து மிச்சம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சர்ல நீங்கள் கிளைம் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு ப்ரீவியஸ் கம்பெனி அமௌண்ட்டும் ப்ரெசென்ட் கம்பெனி அமௌண்ட்டும் ஃபுல்லாகவே வந்து வித்ட்ரால் ஆயிரும். இந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து நிறைய பேருக்கு இப்போ வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ எந்த சூழ்நிலையிலும் இதை வந்து ஸ்டாப் மட்டும் பண்ணாதீங்க. இது வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கு அப்புறமா உங்களோட பாஸ்புக்கை மட்டும் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பழைய கம்பெனியில் உள்ள அமௌண்ட் எல்லாமே கிரெடிட்டட் ஆயிருக்கா அப்படிங்கிறது. எந்த அமௌண்ட்லாம் கிரெடிட்டட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா employee share plus employer share, இந்த ரெண்டு அமௌண்ட் மட்டும் தான் உங்களோட அக்கௌண்ட்ல கிரெடிட்டட் ஆகும். இந்த ரெண்டு அமௌண்ட் மட்டும் கிரெடிட்டட் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பென்ஷன் அமௌண்ட் வந்து கிரெடிட்டட் ஆகாது. அது என்ன பண்ணும்னா பழைய கம்பெனியோட பென்ஷன் அக்கௌண்ட்டும் பிரசன்ட் கம்பெனியில் உள்ள பென்ஷன் அக்கௌண்ட்டும் இன்டர்னலா உங்களுக்கு மெர்ச் ஆயிரும். அவ்வளவுதான். மற்றபடி அதை பிசிக்கலா நம்ம பார்க்க முடியாது. இந்த அமௌண்ட் கரெக்டாக கிரெடிட்டட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆயிருச்சு அப்படிங்கிறத நீங்க கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்கலாம்.
நீங்க வந்துட்டு இந்த ஆட்டோ டிரான்ஸ்ஃபரை ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல நீங்க கிளைம் பண்ணும்போது மறுபடியும் பழைய கம்பெனியில் உள்ள அமௌண்ட்டை பிரசன்ட் கம்பெனிக்கு நீங்க மேனுவலா டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கம்பெனி எம்ப்ளாயர் அப்ரூவல் கொடுக்கணும். அப்ரூவல் கொடுக்கலன்னா நீங்க வந்து அவங்க கிட்ட அப்டேட்டட் வந்து பண்ணணும். நிறைய தலைவலி ரிஸ்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு தான் அட்வான்டேஜ். அதனால இனிமே வந்து யார் இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்க ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் வந்து ஆகுது அப்படின்னா நீங்க அதை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஸ்டாப் பண்ணாதீங்க. அதே மாதிரி இவர் வந்து இன்னொன்று சொல்லியிருந்தாரு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணல, ஆனால் ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் ஆகாம ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஒண்ணுலாம் ஆகாது. உங்க கம்பெனி சைட்ல உங்களுக்கு டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்க கரெக்டாக செக் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் ஆயிருக்கும். அப்டேட்டட் ஆனா மட்டும்தான் ஆட்டோ டிரான்ஸ்ஃபரும் ஆகும், மேனுவல் டிரான்ஸ்ஃபரும் பண்ண முடியும். டேட் ஆஃப் எண்ட் அப்டேட் எடுத்து பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் கூட ஆகாது. ஸோ ஒரு கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆனதுமே டேட் ஆஃப் எண்ட் அப்டேட் எடுத்து பண்ணி வைங்க. ஃபியூச்சர்ல ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் வந்து நிறைய அக்கௌண்ட்ல நடக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் ஆச்சுது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து மேனுவல் டிரான்ஸ்ஃபர்ல வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே ஆட்டோ டிரான்ஸ்ஃபர்ல வராது. ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு அப்படின்னா உங்க அக்கௌண்ட்ல வேற எந்த பிரச்சனை இருந்தாலும், அதாவது கான்ட்ரிபியூஷன் ஒரு சில இதுல கிரெடிட்டட் ஆயிருக்கும், ஒரு சில மந்த் கிரெடிட்டட் ஆயிருக்காதுங்கிற இஷ்யூலாம் வந்து இந்த மாதிரி ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் நடந்துருச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி இஷ்யூலாம் வந்து வராது. அந்த ரீசன்னால நமக்கு ஃபியூச்சர்ல கிளைம் வந்து ரிஜெக்டட் ஆகாது அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ். ஸோ எந்த சூழ்நிலையிலும் இதை வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் பத்தின டீடைல் வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.